ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகம புஸ்தகத்தில் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இருபதாம் வசனம். இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, கர்த்தர் நமக்கு உதவி செய்வதற்காக தேவ தூதர்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர்களை நமக்கு உதவியாக அனுப்பி கொடுக்கிறார். இன்றைக்கும் கூட வழியிலே நம்மை காப்பதற்காக, ஆயத்தமான ஸ்தானத்திலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்காக கர்த்தர் நமக்கு தேவதூதர்களை அனுப்பி கொடுக்கிறாராம். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, ரெண்டு வார்த்தை உண்டு. ஒன்று, வழியிலே காப்பதற்கு. நாம போகிற பாதை எதுவென்று சொல்லி நமக்கு தெரியாது. நமக்கு முன்னே என்ன இருக்கிறது என்று சொல்லி நமக்கு தெரியாது. நாளைக்கு என்ன இருக்கிறது என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நாம போகிற பாதையில என்ன இடையூறு இருக்கிறது, என்ன தடை இருக்கிறது, என்ன இடைஞ்சல் இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் அறிவார். அதனால அவர் உங்களுக்கு உதவியாக தேவதூதர்களை அனுப்பி தருகிறார். வழியிலே காப்பதற்காக தேவதூதர்களை அனுப்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்தவுடனே அவர்கள் கானானுக்கு போவதற்காக புறப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் நடந்து போன பாதைகள் எல்லாம் வனாந்தரமாக இருந்தது. வனாந்தரத்தை தாண்டித்தான் அவர்கள் கானானுக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால தான் கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தார். வழியிலே உன்னை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். அந்த வனாந்தர பாதையிலே உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த உலகம் என்கிற பிரயாணத்திலே நாம் நடந்து போகிற பொழுது நம்முடைய எதிர்காலத்தை குறித்தோ நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்தோ நமக்கு தெரியாது. நாம் போகிற வாழ்க்கையானது வனாந்தரத்தை போல காணப்படலாம். ஆனாலும் கூட நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான். நமக்கு உதவி செய்யும்படியாய் அநேக தூதர்களை கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உதவி செய்வதற்காக அனுப்புகிறார். இந்த இடத்திலே வேதம் அதுதான் சொல்லுகிறது. வழியிலே உன்னை காப்பதற்காக தேவதூதர்களை உனக்கு முன்னே அனுப்புவேன் என்று சொன்னார். சங்கீதத்தில் வாசிக்கிற பொழுது தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, கட்டளையிடுகிற ஆண்டவர், ஆண்டவர் ஆர்டர் போடுகிறவர். தூதர்களுக்கு ஆர்டர் கொடுக்கிறார். நீங்க போங்கன்னு சொல்லி ஆர்டர் கொடுக்கிறார். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆர்டர் கொடுக்கிறார். அதாவது கட்டளை பிறப்பிக்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தையை யாராலும் மீற முடியாது.
அந்த பரலோக சேனை முழுவதுமாக தேவன் சொல்லுகிற அந்த கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கிறது. தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்து முடிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட கர்த்தர் சொல்லுகிற பொழுது தேவதூதர்கள் உங்களுக்கு உதவியாக கடந்து வருவார்கள். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கும் அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, போகிற வழி எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது பாதையிலே பார்த்து கற்கள் இருக்கலாம், முட்கள் இருக்கலாம், வழியிலே சர்ப்பங்கள் இருக்கலாம், தேள்களும் இருக்கலாம். ஆனால் என்ன இருந்தால் என்ன, கர்த்தர் உங்களை நடத்துகிற பொழுது நீங்கள் அவைகளை தாண்டி செல்வீர்கள், நீங்கள் அவைகளை மிதித்து நடப்பீர்கள். அதனால தான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, உங்க வழியிலே போகிற பொழுது உங்க பாதம் கல்லில் இடறிவிடக்கூடாது அல்லவா? அந்த கல் ஒருவேளை இருந்திருக்கலாம் அந்த இடத்திலே, ஆனால் அதை தாண்டி செல்வதற்காக தேவதூதர்கள் கரங்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். நீங்கள் தேவதூதர் கரங்களிலே உங்கள் பாதங்கள் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தை தொடர்ந்து வாசிக்கிற பொழுது பாருங்க, பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். வேதம் அதுதான் சொல்லுகிறது. உங்க வழியிலே கிடக்கிற பாலசிங்கமாக இருக்கலாம், உங்க வழியிலே உங்களுக்கு எதிர்படுகிற பாலசிங்கமாக இருக்கலாம், ஒருவேளை வலு சர்ப்பங்கள் கூட அந்த வழியிலே இருக்கலாம். ஆனாலும் கூட எந்த தடைகள் இருந்தால் என்ன, எந்த சர்ப்பங்கள் இருந்தால் என்ன, எந்த பாலசிங்கங்கள் இருந்தால் என்ன, அவைகளை நீங்கள் மிதித்து போடுவீர்கள். தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையினாலே நீங்கள் மிதித்து போடுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எவ்வளவு பெரிய பேர், எவ்வளவு கூட்டமான தேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கூட அவைகள் உங்களை நெருங்காது, அது உங்களை அணுகுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கிடைக்க பண்ணுவார். ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதம், வேதம் அதுதான் சொல்லுகிறது. உங்களை ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நமக்காக இந்த உலக பிரகாரமாக சில ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானை ஆயத்தப்படுத்தி வைத்தார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அந்த இடத்தை போய் சேர்வதற்காக அவர்கள் பிரயாணம் பண்ண வேண்டியது இருந்தது. போய் சேர வேண்டிய தூரம் வெகு தூரம் இருந்தது. ஆனாலும் கூட கர்த்தர் அவர்களை வழி நடத்தினார். அதே போல தான் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு ஆயத்தமான ஆசீர்வாதங்களை கிடைப்பதற்கு கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நேர்த்தியான வழி நடத்துவார். எவ்வளவு வனாந்தரமாக இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் தாண்டி செல்வீர்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க பண்ணுவார். கானானை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவியாக தேவதூதர்களை அனுப்புவதற்காக நன்றி செலுத்துகிறேன். வழியில இருக்கக்கூடிய பாலசிங்கங்களையும் வலு சர்ப்பங்களையும் மிதித்து போடவும் ஆண்டவரை ஆயத்தம் அந்த ஸ்தானத்திலே பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கவும் நீர் எங்க மத்தியில் இறங்கி வரும்படி நான் செபிக்கிறேன். உம்முடைய தூதர்களை மூலமாக காரியங்களை வாய்க்க பண்ணும்படி நான் செபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.